Om Sakthi. அன்பான சக்தி பக்தர்களே, இன்று நாம் ஒரு அற்புதமான உண்மை சம்பவத்தை கேட்க இருக்கிறோம். மரணத்திலிருந்து மீண்டு வந்த ஒரு உயிரின் கதை. இது ஒரு மருந்து அல்ல, இது ஒரு அருள், இது நம்பிக்கை, இது அம்மாவின் கிருபை. மதுரபாக்கம் என்ற கிராமத்தில் வசிக்கும் 48 வயது ராஜன் கடுமையான கல்லீரல் நோயால் பாதிக்கப்பட்டிருந்தார். உடல் வீக்கம், கண்கள் மஞ்சள் நிறம், டாக்டர்களே நம்பிக்கை இழந்தனர். அந்த குடும்பம் melmaruvathur கோவிலுக்கு வந்தது. மருந்துக்காக இல்லை, அற்புதத்துக்காக. அவர்கள் சித்தர் பீடத்தில் கண்ணீருடன் பிரார்த்தனை செய்தனர். அப்போது அருகிலிருந்த ஒரு பக்தர் கூறினார், அம்மா இதற்கு ஒரு மூலிகை பரிகாரம் அருளியுள்ளார். அவர் கூறிய பரிகாரம்: வேம்பிலைகள் 10, துளசி இலைகள் 5, மஞ்சள் ஒரு ஸ்பூன், மிளகு சிறிது, அனைத்தையும் இடித்து நீரில் கொதிக்க வைத்து காலி வயிற்றில் காலை குடிக்க வேண்டும். இது மூலிகை மட்டுமல்ல, நம்பிக்கையோடு செய்தால் அம்மாவின் அருளால் இயற்கை இட்செல்ஃப் நமக்காக வேலை செய்கிறது. 21 நாட்களில் ராஜனின் உடல் சீரடைந்தது, வீக்கம் குறைந்தது. அவர் மீண்டும் சிரிக்கத் தொடங்கினார். டாக்டர்கள் ஆச்சரியத்தில் மூங்கிலாய் நின்றனர். ரிப்போர்ட் நல்லாக வந்தது. நோய் நழுவி விட்டது போல. அம்மா எப்போதும் கூறுவார், இயற்கையே கடவுள், நம்மில்தான் சிகிச்சை இருக்கிறது. நம்புங்கள், ஒப்புக்கொடுங்கள், பின்பற்றுங்கள். இது போன்ற ஆயிரக்கணக்கான மக்களுக்கு அம்மா அருளிய மூலிகை மருந்துகள் நன்மை தந்துள்ளன. அம்மா எனது உடலை மட்டுமல்ல, எனது உயிரையும் மீட்டார் என்று ராஜன் கண்ணீர் மல்க கூறினார். நீங்களோ உங்களுடைய யாரோ ஒரு நீண்ட நாள் நோயால் பாதிக்கப்பட்டவரா? அம்மா அருளிய இயற்கை மருந்துகளை நம்பிக்கையோடு பின்பற்றுங்கள். இந்த அற்புதத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள். அம்மாவின் அருள் அனைவருக்கும் பரவட்டும். ஓம் சக்தி, ஓம் சக்தி. இந்த